இன்று காலை முகநூலில் ஒரு காட்சி பார்த்தேன். முழுவதுமாக சிவ திருக்கோலத்தோடு ருத்ராக்கம் அணிந்து பதினாறு இடங்களிலே திருநீர் பூசிக்கொள்வார்கள். அப்படியெல்லாம் பூசிக்கொண்டு சடாமுடி, தாடி, ஒரு சிவப்பழமாக இருக்கக்கூடிய ஒருவரை வைத்து இந்த கருங்காலி மாலையெல்லாம் அணிந்தால் நன்மைகள் விளையும், அப்புறம் தேவதாரு மாலை, என்னென்ன மாலையோ இப்படியெல்லாம் வந்து வியாபாரப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். மிக மிக வருத்தமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் வந்து மக்கள் அறியாமையில் இருந்தால் இப்படியெல்லாம் வந்து ஏமாற்றுவார்கள். அவர்களுக்கே தெரியும் இதில் எந்த பயனும் இல்லை என்று, இருந்தாலும் இது ஒரு தொழிலாக செய்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய சீரழிவை தமக்கு ஏற்படுத்தும் என்று அவர்களும் அறிய மாட்டார்கள். அந்த திருக்கோலத்தோடு சிவவேடத்தோடு வந்து ஒரு பொய் உரைக்கிறாரே, அவரும் வந்து அறிய மாட்டார். பெரிய இறைவனுடைய சற்றத்துக்கு ஆளாக வேண்டும். வேறு எவ்வளவோ தொழில் இருக்கு இருக்கிறது. தூய்மையான திருநீற்றை தயாரித்து விற்பனை செய்யுங்கள். ருத்ராக்க மாலைகளை வந்து நன்றாக தயார் செய்து உங்களுக்கு லாபம் குடும்பம் நடத்தும் அளவுக்கு கிடைக்கும்படி செய்யுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நன்மை விளைக்கும். தயவு செய்து இப்படிப்பட்ட ஏமாற்று வேலைகளை எல்லாம் செய்யாதீர்கள். நிறைய கற்றவர்களே இப்படியெல்லாம் செய்கிறார்கள். தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்தவர்களும் வந்து செய்கிறார்கள். இப்பொழுது உள்ள நன்மையை பார்ப்போம், பின்னால் என்ன வேணாலும் ஆகட்டும் என்பதாக அப்படிப்பட்ட சிந்தனையாக இருக்கும் போல் இருக்குது. தயவு செய்து அன்பர்கள் வந்து திருநீறு, ருத்ராக்கம், திரு ஐந்து எழுத்து திருமுறைகள் இருக்கின்றன, ஆலயங்கள் இருக்கின்றன, சிவபெருமான் இருக்கின்றன, சரணடையுங்கள். எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை.